வணக்கம். ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ் அவர்களுடைய போதனைகளுக்குள்ள நாம இன்னைக்கு ஒரு ஆழமான ஒரு விரிவான அலசலுக்குள்ள போக போறோம். உங்களை வரவேற்கிறோம். நம்ம கையில இன்னைக்கு இருக்கிறது வந்து நான் ப்ரம்மம், அதாவது ஐ ஆம் தட் என்கிற புகழ்பெற்ற புத்தகம். இது வந்து மகாராஜுக்கும் அவரை தேடி வந்த பலருக்கும் நடுவுல நடந்த நேரடி உரையாடல்கள். வெறும் தத்துவமா இல்லாம ஒரு அனுபவ பகிர்வா இருக்குது.
ஆமா, ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ் வந்து நிஜமாவே ஒரு அசாதாரணமான ஞானி. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல ரொம்ப எளிமையான குடும்பத்துல பிறந்தவர். பாருங்க, முறையான படிப்பு கூட இல்ல. மும்பையில ஒரு சின்ன பீடி சுருட்டு கடை தான் நடத்திட்டு இருந்தாரு.
அப்படியா?
ஆனா அவரோட உள்ஞானம் அது வந்து பிரமிக்க வைக்கும். ஏழ்மையில பிறந்தாலும் அந்த அறிவுங்கிற செல்வம் அவர்கிட்ட அபரிமிதமா இருந்தது. வற்றாத செல்வம் அது.
அந்த எளிமைதான் ஆச்சரியமா இருக்கு. சாதாரண வாழ்க்கை சூழல், ஆனா எவ்வளவு ஆழமான விஷயங்களை பேசியிருக்காரு. அவரோட ஆன்மீக ஆர்வம் சின்ன வயசுலயே வந்ததா சொல்றாங்க இல்லையா, அப்பாவுடைய நண்பர் மூலமா.
ஆமா, விஷ்ணு ஹரிபாபு கோரேன்னு ஒருத்தர், அவர் மூலமா கேட்டிருக்காரு. அப்புறம் முக்கியமா அவரோட குரு சித்தி ராமேஸ்வர் மகாராஜ்.
ஆமா.
அவர் ஒரே ஒரு விஷயம்தான் சொன்னாரு, மீயே பரம்பொருள் அப்படின்னு. அதை அப்படியே வேதவாக்கா எடுத்துக்கிட்டார் மகாராஜ்.
ம்.
அதுல முழு நம்பிக்கை வச்சு அதன்படி வாழ்ந்து எதுவெல்லாம் நான் இல்லைன்னு ஒதுக்க ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஞானம் அடைஞ்சதா சொல்றாங்க.
அந்த குருவோட வார்த்தை மேல அவ்ளோ நம்பிக்கை?
ஆமா, ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா அவர் வந்து எந்த மதத்தையும் முன்னிறுத்தல, எந்த சித்தாந்தத்தையும் பெருசா பேசல. அவரோட ஒரே குறிக்கோள் என்னன்னா, மனுஷங்க அவங்க துன்பத்திலிருந்து விடுபடணும், அவங்களோட உண்மையான அந்த காலமற்ற இயல்ப, அந்த இருப்ப உணர வைக்கணும். அதுதான்.
சரி, அப்போ இந்த விரிவான அலசல்ல நாம என்ன பண்ண போறோம்னா, அவரோட சில முக்கிய கருத்துக்களை எடுத்து நீங்களும் நாங்களும் சேர்ந்து கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம். நம்மளோட சுயத்தை பத்தின தேடலுக்கு இது ஒரு தூண்டுதலா இருக்கலாம். இது வந்து முழுமையான தொகுப்பு இல்ல, ஆனா ஒரு திறவுகோல்னு வச்சுக்கலாம். வாங்க உள்ள போவோம். மகாராஜோட மொத்த போதனையும் சுத்துறது எதுன்னா அந்த நான் அப்படிங்கிற உணர்வு, இல்லனா நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஃபீலிங். நம்ம தூக்கத்துல இருந்து முழிக்கும்போது முதல்ல வர்றது இந்த உணர்வு தானே, வேற எது தோணறதுக்கு முன்னாடி.
ஆமா, கரெக்ட்.
இது எங்கிருந்து வருது, இதோட தன்மை என்ன, இததான் அவர் திரும்ப திரும்ப கேக்குறார். இதுதான் அவரோட விசாரணைக்கு அச்சாணி.
ஆமா, சரியா சொன்னீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த அனுபவம் வர்றதுக்கு முன்னாடியும் அந்த அனுபவத்தை உணர்ற ஒரு ஆள் இருக்கணும் இல்லையா? அந்த யாரோ தான் இந்த அடிப்படை நான் உணர்வு.
ம்.
ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்ம டக்குன்னு இந்த நான் என்கிறத நம்ம உடம்பு, நம்ம மனசு, நம்ம நினைவுகள், நம்ம உணர்ச்சிகள், ஏன் நம்ம பேர், நம்ம வேலை, இது எல்லாத்தோடையும் சேர்த்து குழப்பிக்கிறோம். இதுதான் நான் அப்படின்னு.
ஆமா, அதுதான் இயல்பா நடக்குது.
மகாராஜ் சொல்றாரு, நான் என்னும் உணர்வு உன்னுடன் எப்போதும் இருப்பது. நீதான் உடல், உணர்ச்சிகள், எண்ணங்கள், உடைமைகள் என்னும் பலவற்றை அதனுடன் இணைத்துக் கொண்டாய். இந்த எல்லா சுய அடையாளங்களும் தவறுதலானவை அப்படின்னு.
இது கேக்குறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் நம்ம அனுபவத்துல இந்த நான் அப்படிங்கிறது உடம்போடையும் மனசோடையும் எவ்வளவு பின்னி பிணைஞ்சிருக்கு. இத பிரிச்சு பாக்குறது அதுதான் பெரிய சவால் இல்ல?
நிச்சயமா.
அப்போ உண்மையான நான் எது? மகாராஜ் சொல்றாரு, நீ என்னவென்று அறிய நீ என்னவாக இல்லை என்று கண்டுபிடி.
ஆமா.
அதாவது நான் இந்த உடம்பில்ல, நான் இந்த மனசில்ல, நான் இந்த யோசனை இல்ல அப்படின்னு எதுவெல்லாம் நாம இல்லையோ அத கழிச்சுக்கிட்டே போகணும். ஒரு நெகட்டிவ் அப்ரோச் மாதிரி.
நெகட்டிவ் மாதிரி தோணலாம். ஆனா அதுதான் நேரடி வழின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா உண்மையான நான் அப்படிங்கிறத வார்த்தையால பாசிட்டிவா விளக்க முடியாது. அது அனுபவத்துக்கு அப்பாற்பட்டது.
விளக்க முடியாதா?
ஆமா. அதோட அவர் வந்து விழிப்புணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ், அப்புறம் பிரக்னை, அவேர்னஸ், இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப நுணுக்கமா சொல்றாரு.
ஓ, அது என்ன வித்தியாசம்?
இது ரொம்ப முக்கியம். விழிப்புணர்வுங்கிறது நாம எதையாவது பத்தி அறிஞ்சுக்கிற நிலை. இப்போ நான் பேசுறேன், நீங்க கேக்குறீங்க. இது வந்து ஒரு விஷயத்தை சார்ந்து இருக்கு. இது தோன்றும், மாறும், மறையும்.
சரி.
ஆனா பிரக்னை அப்படிங்கிறது இந்த விழிப்புணர்வு தோன்றி மறையறதுக்கான பின்னணி. அது முழுமையானது, மாறாதது, ரொம்ப அமைதியானது, காலம், இடம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. நம்மளோட உண்மையான சுயம் அந்த பிரக்னை நிலையில தான் இருக்குது.
ஓ, அப்போ விழிப்புணர்வுங்கிறது கடல்ல வர்ற அலை மாதிரி, பிரக்னைங்கிறது அந்த அலைக்கு ஆதாரமான கடற் மாதிரி அப்படின்னு சொல்லலாமா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். நல்ல உதாரணம்.
ஆனா இந்த நான் இது இல்ல அது இல்லன்னு கழிச்சுக்கிட்டே போனா கடைசியில ஒண்ணுமே இல்லாம ஒரு சூன்யம் மாதிரி ஆயிடுமோன்னு ஒரு பயம் வருமே.
வரும், இயல்புதான்.
அது எப்படி பாக்குறது?
நல்ல கேள்வி. அந்த ஒண்ணுமில்லாததுன்னு நாம பயப்படுறோம் இல்லையா, அதுதான் உண்மையில் எல்லாமும் ஆனதுன்னு மகாராஜ் சொல்றாரு. அது வெறுமே இல்ல, அது பூரணத்துவம். அதுதான் நம்ம இயல்பான நிலை. ஆனா நாம நம்ம எண்ணங்களால, அடையாளங்களால அதை மூடி மறைச்சிட்டோம்.
ஹம்.
அந்த மறைப்பை நீக்கிறதுக்கு தான் இந்த இது இல்லைங்கிற வழி.
சரி, புரிஞ்ச மாதிரி இருக்கு. அடுத்ததா நம்ம வாழ்ற இந்த உலகம், நம்ம அனுபவங்கள், இன்பம் துன்பம், இத பத்தி மகாராஜ் என்ன சொல்றாரு? இதுதானே நம்மளோட அன்றாட வாழ்க்கை.
இங்கதான் மகாராஜாவோட பார்வை இன்னும் கொஞ்சம், எப்படி சொல்றது, புரட்சிகரமா இருக்கு. நாம அனுபவிக்கிற இந்த உலகம் இருக்குதே, இது பெரும்பாலும் நம் மனசோட ஒரு உருவாக்கம், ஒரு ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு சொல்றாரு.
மனசோட உருவாக்கமா?
ஆமா, நம்ம ஞாபகங்கள், ஆசைகள், பயங்கள் இது எல்லாம் வச்சு நாமளா உருவாக்கிக்கிற ஒரு தோற்றம். அவரு ஞாபகத்தின் எதிர்வினைகள் அப்படின்னு சொல்றாரு. நாம ஒன்ன உணரும் போதே அது பழைய ஞாபகத்தோட துணையோட தான் நடக்குது. புதுசா எதையும் பார்க்க முடியறதில்லை.
உலகம் மனசோட உருவாக்கம்னு சொல்றது கொஞ்சம் நம்ப கஷ்டமா இருக்கே. ஏன்னா நமக்கு வெளியில இருக்கிற உலகம் ரொம்ப திடமா உண்மையா தெரியுதே. ஒரு கல்லு மேல காலை இடிச்சுக்கிட்டா வலிக்குதே.
ஆமா, வலிக்கும்.
இதை எப்படி அவர் சொல்றாரு? இது வெறும் பிலாசபியா இல்ல நடைமுறையா? அவர் இன்னொன்னு சொல்றாரு, உலகம் விழிப்புணர்வு ரெண்டும் ஒன்னாதான் தோன்றி மறையுதுன்னு. அதாவது நமக்கு கான்ஷியஸ்னஸ் இருந்தாதான் உலகம் இருக்கு, தூக்கத்துல இல்ல. இது எப்படி?
அவர் சொல்றது என்னன்னா, நம்ம புலன்கள் வழியா நம்ம மனசு வழியா நாம அறியிற உலகம் வந்து ஒரு தோற்றம்தான். உண்மையான உலகம் மனதின் அறிவுபூர்வமான எல்லைக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்றாரு.
ம்
நம்ம பார்க்கறது, கேட்கறது, உணர்றது எல்லாமே நம்ம மனசுங்கிற ஃபில்டர் வழியா வர ஒரு பிம்பம் தான். அந்த திலத்தன்மை, அந்த உண்மைத்தன்மை கூட மனசு கொடுத்த அர்த்தங்கள் தான். விழிப்புணர்வு இருக்கும்போது தான் மனசோட இந்த விளையாட்டு இருக்கு, அதனால உலகத் தோற்றம் இருக்கு. ஆழ்ந்த தூக்கத்துல பாருங்க, மனசு ஒடுங்கிடுது, உலகமும் இல்லாம போயிடுது. இது நம்ம அனுபவம் தானே?
ஓகே, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்போ இந்த மனசோட பிடியிலிருந்து, இந்த தோற்ற உலகத்திலிருந்து எப்படி விடுபடுறது?
அதுக்கு அவர் சொல்ற முக்கியமான வழி வந்து சாட்சி பாவம், விட்னஸிங்.
விட்னஸிங்கா?
ஆமா, அதாவது நம்ம உடம்பு செய்யற செயல்கள், நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், நம்ம உணர்ச்சிகள், கோபம், பயம், சந்தோஷம், எது வந்தாலும் போனாலும் அதோட போய் ஒட்டிக்காம, அதுவாவே மாறிடாம கொஞ்சம் தள்ளி நின்னு ஒரு நாடகத்தை பார்க்கற மாதிரி ஒரு சாட்சியா அதை கவனிக்கிறது.
ம்
மனதை கவனி அப்படிங்கிறது அவரோட ரொம்ப முக்கியமான உபதேசம். எது நடந்தாலும் பிடிச்சுக்காம வெறுக்காம சும்மா கவனிக்கிற நிலையை வளர்த்துக்கணும்.
சாட்சியா இருக்கிறது கேட்க நல்லா இருக்கு. ஆனா உண்மையிலே ஒரு பெரிய பயம் வரும்போது இல்ல ஒரு துக்கம் வரும்போது அதுல மூழ்காம, ஓ நான் இத பாக்குறேன்னு தள்ளி நிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே.
கஷ்டம்தான் ஆரம்பத்துல.
இதுக்கு ஏதாவது பிராக்டிக்கல் டிப்ஸ் இருக்கா, இல்ல இது தானா வரணுமா?
இது வந்து பயிற்சி பண்ண பண்ண வரக்கூடியதுதான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் விடாம முயற்சி செய்யும்போது அந்த எண்ணத்துக்கும் அந்த உணர்ச்சிக்கும் அதை அறியற நமக்கும் நடுவுல ஒரு இடைவெளி இருக்குங்கிறது புரிய ஆரம்பிக்கும்.
ஓ, அந்த இடைவெளி.
ஆமா, அந்த சாட்சி நிலை கொஞ்சம் வலுவானதும் அனுபவங்களோட தாக்கம் குறையும். அவர் சொல்றாரே, நான் உலகத்தை சாப்பிட்டு விட்டேன், அதனால் அதை பற்றி மேற்கொண்டு நினைக்க வேண்டியதில்லை அப்படின்னு.
ஆமா, அது ரொம்ப பவர்ஃபுல்லான வரி.
அது இதுதான். சாப்பாடு செரிச்ச பிறகு அதை பத்தி நாம கவலைப்படுறது இல்லையே, அந்த மாதிரி உலக அனுபவங்களை முழுசா உள்வாங்கி ஜீரணிச்சு அதோட தாக்கத்திலிருந்து வெளியே வந்த நிலை அது.
அந்த உலகத்தை சாப்பிட்டு விட்டேன், இது வந்து உலகத்திலிருந்து ஓடி போறதில்ல, அத முழுசா எதிர்கொண்டு அதை கடந்து போறது. நமக்கு தினம் தினம் வர்ற தகவல்கள், கருத்துக்கள், விருப்பு வெறுப்பு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப வித்தியாசமான கோணம். உலகத்தோட நமக்கு இருக்கிற உறவே கேள்விக்குள்ளாக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. அனுபவங்கள் வரும் போகும். ஆனா அந்த அனுபவங்களுக்கு சாட்சியா இருக்கிற நான் மாறுறதில்லைங்கிற புரிதலுக்கு இது இட்டுச் செல்லும்.
சரி, இப்போ இந்த உண்மையான சுயத்தை உணர்றது, இந்த சாட்சி நிலையை அடையிறது, மனசோட பிடியிலிருந்து விடுபடுறது, இதுக்குன்னு ஏதாவது குறிப்பிட்ட மெத்தட்ஸ், டெக்னிக்ஸ், சாதனைகள் இருக்கா? நிறைய வழிகள் சொல்றாங்களே.
இங்கதான் மகாராஜ் கொஞ்சம் வித்தியாசப்படுறாரு. அவர் வந்து குறிப்பிட்ட ரொம்ப கடினமான மெக்கானிக்கலான பயிற்சிகளை விட மெய்யார்வம், அதாவது ஏர்னஸ்ட்னஸ்,
ஆ.
ஆமா.
அதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாரு.
ம்.
மெய்யார்வமா?
ஆமா.
உங்களுக்கு உண்மையாவே தீவிரமா சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு தாகம் இருக்கா?
ம்.
அதுதான் முக்கியங்கிறாரு. அந்த தாகம் இருந்தா வழி தானா தெரியும்.
ம்.
அவரோட முக்கிய வழிகாட்டல் என்னன்னா, அந்த அடிப்படை நான் இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு இருக்கே, அது மேலேயே முழு கவனத்தையும் திருப்பணும்.
ஆமா.
வேற எந்த எண்ணத்துக்கும் இடம் கொடுக்காம இந்த நான் உணர்வோட மூலம் எங்க இருக்குன்னு தேடி அதுலயே நிக்கணும். நான் என்பதை பிடித்துக்கொள்னு சொல்றாரு. இதுதான் ஹையஸ்ட் சாதனாங்கிறாரு.
பயிற்சிகள் இல்ல ஆர்வம் தான் முக்கியம்னு சொல்றது ஒரு பக்கம் நல்லா இருக்கு. ஆனா இந்த நான் மேலேயே கவனம் செலுத்துறது எப்படிங்கிறது கொஞ்சம், எப்படி சொல்றது, தெளிவா புரியலையே. இது தியானம் மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யணுமா, இல்ல அன்றாட வாழ்க்கையில எப்படி?
அவர் இத ஒரு குறிப்பிட்ட நேரத்து பயிற்சியானு மட்டும் சொல்லல. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு நினைவு வரும்போதெல்லாம் அந்த நான் உணர்வுலயே இருக்க சேஷ்டை பண்ணணும். மத்த வேலைகள் செய்யும்போது கூட அந்த பின்னணில நான் இருக்கிறேங்கிற உணர்வு ஓடிக்கிட்டே இருக்கலாம்.
ஓ.
அவர் தன் சொந்த அனுபவத்தையே சொல்றாரு. அவரோட குரு சித்தி ராமேஸ்வர் மகாராஜ் சொன்னாரே, நீயே பரம்பொருள்னு.
ஆமா.
அந்த வார்த்தை அவர் முழுசா எந்த சந்தேகமும் இல்லாம நம்புனாராம். நான் என் குருவை நம்பும்படி ஆகிற்று, அவரை நம்பி அதன்படி நடந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
குரு மேல அவ்ளோ நம்பிக்கை?
ஆமா, அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, குரு சொன்னதை அப்படியே சத்தியமா ஏத்துக்கிட்டு வாழ்ந்தது, இதுவே எது நான் இல்லைங்கிறத இயல்பாவே ஒதுக்க உதவிச்சுன்னு சொல்றாரு.
குரு வார்த்தைய நம்புனதாலேயே ஞானம் வந்துச்சுன்னு சொல்றது சிலருக்கு ரொம்ப சுலபமா தெரியலாம். அது வெறும் நம்பிக்கை மட்டுமா, இல்ல அந்த நம்பிக்கையோட தீவிரமா?
நிச்சயமா அந்த தீவிரம்தான். அது வெறும் வாய் வார்த்தை நம்பிக்கை இல்ல. குரு பக்திங்கிறத தாண்டி அந்த வார்த்தையில இருந்த உண்மை மேல இருந்த ஆழமான நம்பிக்கை. அதோட இது வெறும் அறிவு சார்ந்த விஷயம் இல்ல.
ம்.
உண்மையான தேடல், அதாவது மெய்யார்வம், மனசை விடாம கவனிக்கிறது, அதாவது சாட்சி பாவம், அப்புறம் பற்றற்ற தன்மை, டிட்டாச்மெண்ட், இதெல்லாம் சேர்ந்த ஒரு முழுமையான அப்ரோச். அவர் சொல்றாரு, பகுத்தறிவு பற்றற்ற தன்மைக்கு வழிவகுக்கும்னு.
பகுத்தறிவு எப்படி?
நாம எது கூட எல்லாம் நான் நம்மை அடையாளப்படுத்திக்கிறோம்னு பகுத்து ஆராய்ந்து பார்த்தா அதோட அர்த்தமில்லாத தனம் புரியும். அப்போ பற்றுதல் தானா குறையும். மெய்யறிதல்ங்கிறதே புதுசா எதையோ அடையறதில்லை, ஏற்கனவே இருக்கிற நம்ம இயல்ப மூடி இருக்கிற திரைய விளக்குறதுன்னா. அதான் அவர் கண்டுபிடித்தல் உள்ளது திடீரென்றுன்னு சொல்றாரு.
சரி, இப்போ மெய்யார்வம், குரு நம்பிக்கை, சுய விசாரணை, இது கூட சத்சங்கம் பத்தியும் சொல்றாரு. அதாவது ஞானிகள் அல்லது உண்மையை தேடுறவங்களோட நட்பு. இது உடல் மனநோய்க்கு நல்ல மருந்துங்கிறாரு. இது எப்படி உதவும்?
ஆமா.
அதே சமயம் உன் சொந்த சுயந்தான் உனக்கு சிறந்த நண்பன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் முரணா தெரியலையா?
முரணா தோணலாம், ஆனா ரெண்டும் ரெண்டு லெவல்ல உண்மை.
சத்சங்கங்கிறது நம்ம தேடலுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், சந்தேகங்களை தெளிவுபடுத்தும், நம்மள சரியான பாதையில வச்சிருக்க உதவும். அது ஒரு வெளிப்புற சப்போர்ட் மாதிரி.
சரி.
ஆனா உண்மையான பயணம் நமக்கு உள்ளதான் நடக்கணும். அந்த உள்முக பயணத்துல நமக்கு உண்மையான கைடு நம்மளோட ஆத்மஸ்வரூபந்தான். அதனால கடைசியில நாம நிக்க வேண்டியது நம்ம சுயத்துக்கிட்ட தான். சத்சங்கம் ஒரு ஊன்றுகோல் மாதிரி, ஆனா நாம தான் நடக்கணும்.
ஓகே, புரியுது. இப்போ இந்த நிலையை அடைஞ்சவர், அதாவது ஞானின்னு சொல்றோமே, அவர் எப்படி இருப்பாரு? அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? நம்மள மாதிரி சாதாரணமா இருப்பாரா, இல்ல ரொம்ப வித்தியாசமா?
மகாராஜ் சொல்றது, ஞானி வந்து நம்மள மாதிரி தான் உலகத்துல வாழ்றாரு. அவரும் பாக்குறாரு, கேக்குறாரு, சாப்பிடுறாரு, பேசுறாரு, வேலை செய்யறாரு.
ம்.
ஆனா பெரிய அடிப்படை வித்தியாசம் என்னன்னா, அவர் எது கூடவும் தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்க மாட்டாரு. மகாராஜ் ரொம்ப அழகா சொல்வாரு, மற்றவர்களுக்கு அந்த உலகம் எல்லாமும் ஆக இருக்கிறது, ஞானிக்கு அது கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்லையா?
ஆமா, உலகம் அவரை பாதிக்காது. அவர் உலகத்தால கட்டுப்பட மாட்டாரு. நிகழ்வுகள் அவர் வழியா நடக்கும், ஆனா அவர் அதோட ஓனர் கிடையாது.
அவருக்குன்னு ஆசை, பயம், விருப்பு, வெறுப்பு இதெல்லாம் இருக்காதா? ஆசை அற்று இருப்பது உயர்வான பேரின்பம்னு சொல்றாரே, ஆசையே இல்லைன்னா எப்படி ஒருத்தர் செயல்படுவார்?
ஆமா,
அப்புறம் அவர் செஞ்சாலும் நான் செய்யறேங்கிற எண்ணம் இல்லேன்னு சொல்றீங்க. தானாகவே ஒவ்வொன்றும் நடக்கின்றது. அப்போ அவர் செய்யற செயலுக்கு யார் பொறுப்பு? அது ஒரு மாதிரி இர்ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா?
நல்ல கேள்வி. ஞானிக்கு ஆசைங்கிறது நம்மள மாதிரி ஒரு குறைபாட்டுல இருந்து சுயநலமா வராது. அவரோட செயல்கள் இயல்பா ஒரு தர்மத்தின் அடிப்படையில ஸ்வதஸ்பூர்த்தமா ஸ்பான்டேனியஸா நடக்கும்.
ம்.
நான் செய்யறேங்கிற அகங்காரம் இல்லாததால அவர் கர்ம வினைகள்ல சிக்க மாட்டாரு. செயல் நடக்கும், ஆனா செய்யறவன் நான்கிற எண்ணம் இருக்காது. கடவுள் எல்லாமும் செய்பவர், ஞானி எதுவும் செய்யாதிருப்பவர்னு அவர் சொல்றது இதுதான். இது பொறுப்பற்ற தன்மை இல்ல, செயலோட உடைவுகள்ல பற்றற்று இருக்கிறது. எல்லாம் பிரபஞ்ச நியதிப்படி நடக்குதுங்கிற புரிதல்ல அவர் இருப்பாரு.
சரி, பிறப்பு இறப்பு பத்தி ஞானியோட பார்வை என்ன? நமக்கு இது பெரிய விஷயமா இருக்குதே.
ஞானிக்கு வந்து உடம்பு தோன்றி மறையறது ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். அவர் தன்னை அந்த உடம்புன்னு நினைக்காததால பிறப்போ இறப்போ அவரை பாதிக்காது. அவர் காலத்துக்கு அப்பாற்பட்ட அந்த பிரக்ஞா நிலையில இருக்கிறார். மகாராஜ் சொல்ற மாதிரி ஞானி அவர் இறப்பதற்கு முன்பே இறந்து விடுவார்.
இறக்கறதுக்கு முன்னாடியவா?
ஆமா, அதாவது அந்த உடம்பு மனம் சார்ந்த நான்கிற தப்பான அடையாளம், அந்த அகங்காரம் அவர் ஞானம் அடையும் போதே செத்து போயிடுது. அதனால உடம்போட மரணம் அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை.
அப்போ ஞானி வந்து உணர்ச்சியே இல்லாதவரா? இன்பம் துன்பம் அவருக்கு கிடையாதா?
இன்பம் துன்பம் ரெண்டுமே மனசோட நிலைகள் தான். அது மாறிக்கிட்டே இருக்கும். ஞானி இந்த மனசோட நிலைகளை கடந்து போயிட்டாரு. அவர் இருக்கிறது ஆனந்த நிலையில. துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் அப்பால் ஆனந்தம் இருக்கிறதுன்னு மகாராஜ் சொல்றாரு.
ஆனந்தமா?
ஆமா, இந்த ஆனந்தம்ங்கிறது வெளியிலேருந்து வர்ற சந்தோஷம் மாதிரி இல்ல.
சூழ்நிலைகளையோ அனுபவங்களையோ சார்ந்ததில்ல. அது அவரோட உண்மையான மாறாத இயல்பு. அவர் அந்த ஆனந்தமாவே இருக்கிறாரு.
ஆக ஸ்ரீ நிசர்கதத்த மகராஜ் அவர்களோட போதனைகள் நாம யாரு, இந்த உலகம் என்ன, நம்ம கஷ்டத்துக்கு காரணம் என்ன, அதுல இருந்து எப்படி வெளியே வருதுன்னு நம்மளோட சாதாரண சிந்தனை முறைகளை தாண்டி ரொம்ப ஆழமான ஒரு விரிவான அலசலை நமக்கு கொடுக்குது.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா அவரோட வழி இதுதான். அந்த அடிப்படை நான்கிற உணர்வையே விடாம விசாரிக்கிறது, நம்ம உலகத்தை நம்ம மனசு தான் உருவாக்குதுன்னு தெளிவா புரிஞ்சுக்கிறது, கடுமையான பயிற்சிகளை விட உண்மையான தேடலுக்கும் குருவார்த்தை மேல நம்பிக்கைக்கும் சாட்சியா இருக்கிற தன்மைக்கும் பற்றற்ற நிலைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது.
ரொம்ப முக்கியமா மெய்யறிதல்ங்கிறது எதிர்காலத்துல அடைய வேண்டிய ஏதோ ஒண்ணு இல்ல, அது இங்கேயே இப்பவே நம்ம கிட்ட இருக்கிற நம்ம இயல்புதான் அவர் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறாரு. நாம புதுசா எதையும் உருவாக்க வேண்டாம், எது நாம இல்லையோ அத ஒதுக்கி ஏற்கனவே இருக்கிற நம்ம உண்மையான சொரூபத்தை தெரிஞ்சுக்கிறது தான் விஷயம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. மகாராஜ் ரொம்ப அழுத்தமா ஒரு விஷயம் சொல்றாரு. இப்போதே நீ சுதந்திரமானவன்.
ம்.
இந்த வார்த்தைகளை நீங்க ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஏற்கனவே இந்த செகண்ட்லயும் சுதந்திரமா இருக்கீங்கன்னா அப்போ உங்களை எது கட்டுப்படுத்துறதா, எது தடையா இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க? அந்த எண்ணங்கள், அந்த நம்பிக்கைகள் எங்கிருந்து வருது? அதை கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பாருங்க. இது ஒருவேளை உங்க உள்முக பயணத்துக்கு ஒரு புது, ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கமா இருக்கலாம்.
இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம். வணக்கம்.